வணக்கம், நான் சந்தனா துரோணாச்சாரியார். இன்னைக்கு தர்ம யுத்தத்தை பற்றி ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதுவும் பலரும் எதிர்பார்த்த ஒரு டாபிக். மெயினாக பார்த்தோமா, நம்ம கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம். அதுக்கு அந்தாண்டு நம்மளுக்கு உண்டான ஞானத்தை வந்து யார் பெருக வைக்கிறது? கோயில் பூசாரியா, கோயில் தலைவரா, இல்லை கோயிலில் வந்துட்டு போகிறவங்களா, இல்லை பாடல் சொல்லி கொடுக்குறாங்களா? இந்த மாரி விஷயத்தில் நம்ம அதுவும் குறிப்பாக மலேசியாவில் வந்து லேக்காக தான் இருக்குது. ரொம்ப பேருக்கு வந்து விஷயம் தெரிய மாட்டேது. ஏன் இந்த பாடல் படிக்கிறோம், ஏன் இந்த மந்திரத்தை படிக்கிறோம், எந்த இடத்துல வந்து நம்ம ஞானத்தை பெற்றுக்கிறோம்? ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஃபீல் இன் த பிளாங்காக தான் வந்து குரு வழிபாடு வருது. ஸோ நம்ம மலேசியாவில் எந்த அளவுக்கு குரு வழிபாடு வந்து ஓங்கி இருக்குன்னு பலருக்கும் வந்து தெரியாத உண்மையாக தான் இருக்குது. இன்றைக்கி ஐயா பிரம்மஸ்ரீ பிரகாஷ் அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். ஸோ ஐயாவை பற்றி முழுமையான விஷயங்களும் இந்த குரு ஞானத்தை பற்றி முழுமையான விஷயத்தை இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு பேர்ட்டு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏதோ கேள்வி இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஆத்ம நமஸ்காரம். குருவே துணை.
ஐயா மீண்டும் வணக்கம். ஐயா, நம்ம நாட்டில் வந்து குரு வழிபாடு வந்து எந்த அளவுக்கு பார்க்கப்படுறாங்க, குரு வழிபாடு எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு அவசியம் நீங்கள் நினைக்கிறீங்க? அது அந்த ஒரு கருத்தை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுங்க.
அதாவது இந்த குரு என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு குரு இல்லைன்னு சொன்னால் அந்த கல்வி போதிக்கிறதுக்கு ஒரு குரு அவசியம். அப்போ அந்த இடத்துல குரு இல்லைன்னு சொன்னால் அந்த கல்வி எப்படி அவன் கற்றுக்க முடியும்? அப்போ ஒவ்வொரு பாடமும் ஒரு குரு அவசியம். ஒவ்வொரு பாடசாலையிலையும் ஒரு குரு அவசியம். அந்த குரு மூலிமா தான் அந்த மாணவன் அவன் கற்றுக்க முடியும். அது மூலியமாக அவன் பயணத்தை தொடர முடியும். அதனால இந்த குரு என்பது பொதுவாக எந்த விஷய விஷயமாக இருந்தாலும் சரி, குரு என்பது மிக மிக முக்கியமானது, அவசியமானது. ஏன்னா குரு என்பது ஒரு வழிகாட்டல். அவர் அனுபவித்து வந்த ஒரு விஷயத்தை தன் மாணவனும் அந்த வழியில் வர்றப்ப அவனுக்கு ஒரு மிக சுலபமாக அந்த பயணத்தை செயல்படுறதுக்காக அந்த பாதையில் இருக்கிற இன்ப துன்பத்தை அனைத்தும் அவன் தெளிவுபடுத்துகிறான். அதுதான் குரு ஒரு வேலை. அவங்க ஏன்னா அனுபவிச்சனால்தான் அவங்க மற்றவங்களும் அந்த இடத்துல வர பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், எந்த வகையில் அதை புரிஞ்சிக்கலாம் என்பதுக்கு தான் குரு ரொம்ப அவசியம். அப்போ குரு ஒரு அனுபவம் தான் மாணவனுக்கு போதிக்கிறான். அப்படி போதிச்சாதான் அந்த மாணவன் அடுத்த படிக்கு இட்டு செல்ல முடியும். இல்லைன்னு சொன்னால் அவன் முதல் படியில் நின்றுடுவான். ஏன்னா அவனுக்கு அடுத்து பயணம் பண்ணதுக்கு வழி தெரியாது.
ம்
அந்த வழி தொட்டு காட்டுறவன் தான் ஒரு குரு.
இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கருத்து வந்து புது புதிய நவீன காலத்தில் கருத்து தெரியும் பொழுது விக்கிபீடியா வந்து ஒரு குருவாக தான் இருக்குது, யூடியூப் வந்து ஒரு குருவாக தானே இருக்குது. இது ஏன் நான் வந்து இன்னொரு குருவை நாடி போயிட்டு ஃபிசிக்கலி டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு என்ன தேவையோ நான் கூகுளில் தட்டி பார்த்தாலே வந்துட்டு போகிறது. ஸோ இந்த ஒரு கருத்து இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, இதுக்கு ஒரு உதாரணம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஒரு பழம் இப்போ விக்கிபீடியாலே ஒரு புத்தகத்திலேயோ இல்லை ஒரு மீடியாலேயோ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பழத்தை பார்க்குறீங்க. அந்த பழம் சுவையாக இருக்குது, இனிப்பாக இருக்குது, பல கருத்துக்கள் அதில் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அந்த பழத்தை அது கேட்குறனாலேயோ இல்லை அது படிக்கிறனாலேயோ முழு பலனை நீங்கள் அனுபவிச்சுக்க முடியுமா?
முடியாது தான்.
முடியாது. எதனால்? ஏன்னா ஏட்டின் சாக்கா கறிக்கு உதவாறு மாதிரி அந்த வகையில் ஒரு பழத்தை சுவையாக இருக்குது, இது ஒரு தகவல் உங்களுக்கு, தியாரி, இது ஒரு தகவல் உங்களுக்கு அவசியம், இந்த தகவல் தேவை.
ம். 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 ம்.
ஆனால் அது முழுமை அல்ல.
ஓகே.
அப்போ அந்த முழு பழத்தை சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அதோட சுவையும் அதோட தன்மையும் உங்களுக்கு புரிஞ்சிக்க வர முடியும்.
ம்.
அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குரு என்பது விக்கிபீடியாவில் படித்து இதுவும் உங்கள் குரு சொல்கிறீங்க, அதுன்னு தியாரி தான் தவிர அதை நீங்கள் அனுபவிக்க முடியாது. ஆனால் வெளியே இருக்கிற போதிக்க வந்த அந்த குரு என்பது ஒரு அனுபவசாலி.
ம்.
அவரை நீங்கள் அணுகுனா மட்டும்தான் முழு பழத்தை சாப்பிட்ட தன்மை உங்களுக்கு கிடைக்கப்படும், அந்த பலன் பெற முடியும்.
ம். பழம். ஓகே.